உற்சாகமான வணக்கங்கள் அன்பு நண்பர்களே. 50 வயசில் பணம் சம்பாதிக்கலாம், 55 வயசுலேயும் பணம் சம்பாதிக்கலாம், 60 வயசில் சம்பாதிக்க முடியுமான்னு டவுட் தான். 65ல் சம்பாதிக்கலாம், பட் நம்மளுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் அந்த மாதிரியான குரூப் இருப்பாங்க. 65 தாண்டிட்டால் ரொம்பவே குறைவு தான், சம்பாதிக்க வாய்ப்பு இல்லை. இப்போ கேள்வி என்னென்னா, 50லேருந்து 65 வயசு இந்த டெனருக்கு அப்புறம் இறைவன் ஒரு வேளை அடுத்த ஒரு 5 வருஷம் 10 வருஷம் நம்மளை உயிரோடு வச்சுருந்தான்னு வைங்களேன், அன்றைக்கி நம்ம வாழ்க்கை என்னவாக இருக்கும்? நம்மளால் ஒர்க் பண்ண முடியாத நேரத்தில், வருமானம் இல்லாத நேரத்தில் அன்றைக்கி நம்ம வாழ்க்கை என்னவாக இருக்கும்? யாரை சார்ந்து நம்ம வாழ போகிறோம்? குழந்தைகளை சார்ந்தா, சமூகத்தை சார்ந்தா, இல்லை போராட்டத்தோட வாழ்க்கையை வாழ போகிறோமா? எதில் நம்ம இருக்க போகிறோம்? இதெல்லாம் இன்றைக்கி யோசிக்க வேண்டியதாக இருக்குது நண்பர்களே. அப்போது இதுக்கான வழி என்ன, இதுக்கான சொல்யூஷன் என்ன? இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரக்கூடாது அப்படின்னு சொன்னால் கேரண்டீடு பேசிவ் இன்கம், அதாவது என்னுடைய உடல், என்னுடைய மனம், என்னுடைய நேரம், இந்த மூன்றையும் நான் கொடுக்காத நேரத்தில் கூட எனக்கு வருமானம் வர்ற மாதிரி ஒரு வாய்ப்பை, ஒரு வழியை உருவாக்கிறது தான் கேரண்டீடு பேசிவ் இன்கம் அப்படிங்கிறது. அது எப்போ பண்ண முடியும்? இன்றைக்கி சம்பாதிக்கிற திறமை இருக்கிறேன்னா, இன்றைக்கி நான் ஆக்டிவ் இன்கம் இருக்கேன், இன்றைக்கி நான் ஒரு IT company work பண்ணுறேன், நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், இன்றைக்கி எனக்கு மந்த்லி ரெகுலர் இன்கம் வந்துட்டுருக்கு, இந்த வயசில் தான் அதை உருவாக்குறதுக்கான வழியை, திட்டத்தை நீங்கள் பண்ண முடியும். அப்படி ஒரு திட்டத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்புனா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கேரண்டீடு பேசிவ் இன்கம்மை உருவாக்கி வைங்க, உங்கள் வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும். வாழ்க வளமுடன்.